நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நாகப்பட்டினத்தில் நடந்த மெய்சிலிர்க்க வைத்த சம்பவம், உச்சி குளிர்ந்த அண்ணாமலை. வழக்கம் போல என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துல அண்ணாமலை அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை குறிப்பிட்டார்னா அந்த காணொலியை நம்ம தருவது வழக்கம், அதையும் தரப்போறோம். அதனுடன் பாஜகவுக்கு துரோகம் செய்த நிதிஷ்குமாருடைய ஆட்சியானது களையப்போகுது என்று நினைக்கிறேங்க. அதை பற்றியான ஒரு சிறு குறிப்பு. பிறகு நல்ல மனிதர் விஜயகாந்த் அவர்களுக்கு கொரோனா தொற்று. இன்று காலை 9 மணிக்கு அவருடைய உடல்நிலை தொடர்பாக மருத்துவமனையானது ஒரு விரிவான அறிக்கை வெளியிட போது, அதை பற்றி நாம பிறகு பார்க்கலாங்க. சமூக வலைத்தளத்துல என்னென்ன ஹேஷ்டேக்குகள் வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு பார்வையை நம்ம சேர்த்தே பார்க்க வேணுங்க. முதல்ல தனித்து போட்டியிட முடியுமா என்ற ஒரு ஹேஷ்டேக்கு, அது திமுகவை பார்த்து அதிமுக காரங்க கேட்கறாங்க. ஏன்னா திமுக அரசியல் வரலாற்றுல அவங்க தனித்து நின்றதாக சரித்திரமே கிடையாது. எல்லாமே கூட்டணியுடன் தான் வந்து நின்று இருக்கின்றார்கள். அதிமுக பலவீனமாக இருந்தாலும் சரி, பலமாக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியுடன் தான் போட்டியிடும். ஆனா அதிமுக அப்படி கிடையாது, தனித்து நின்றிருக்காங்க, வெற்றியும் பெற்றிருக்கின்றாங்க. இந்திய அரசியல் வரலாற்றுல வந்து 234 தொகுதியிலும் ஒரு கட்சி தன் சின்னத்துல நின்னுதுன்னா அது அதிமுக தான். அந்த பெருமை அதிமுக இருக்கிறது. ஆனால் தேர்தல் வரலாற்றுல வெற்றி தான் முக்கியம். வெற்றிக்கு எந்த வியூகம் உதவுமோ அந்த வியூகத்தை எடுக்கணும். நான் தனியா நிற்பேன், நீ தனியா நில்லு பார்க்கலாம் அப்படின்னு மோததெல்லாம் அறிவாளித்தனமா அறிவிலித்தனமா என்பதை பற்றி எல்லாம் நமக்கு தெரியலைங்க. ஒரு கட்சி ஆளுமை மிக்கவர்கள் கிட்ட இருந்தா அந்த தேர்தலை எப்படி ஒன்னாலும் சந்திக்கலாங்க. மக்கள் ஆதரவு இருந்தா அந்த தேர்தலை எப்படி வேணாலும் சந்திக்கலாங்க, தனித்தோ அல்லது கூட்டணியுடனோ சந்திக்கலாங்க. ஆனால் நம்முடைய பலம் என்ன என்பதை அறிந்து, எதிருடைய பலம் என்ன என்பதை அறிந்து அதற்கான வியூகத்தை வகுக்கிறவன் தான் அறிவாளியா இருக்கலாம். ஆனால் அதிமுகவுக்கு இன்னும் கூட்டணி யார் என்பது முடிவாகல. அதிமுக நாடி யாரும் வரல. திமுகவினரை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூடாரம் காலி என்று சொல்லுகின்ற போது நாங்க தனித்து நிக்க கூட நாங்க தயங்க மாட்டோம், அந்த தில் இருக்குது, தனித்து நின்றாலும் வெற்றி பெற்றிருக்கிறோம், உன்னால முடியுமா என்று சவால் விட்டிருக்காங்க. ஆனால் இது சவால் விடுகின்ற களம் கிடையாது, சாதிக்கின்ற களம். அது திமுகவுக்கு என்றைக்குமே தெரிந்திருக்கிறது. தன் பலம் எதிரி பலம் ரெண்டையும் கூட்டி கணக்கு பார்த்து கட்சிக்காரங்க உள்ளடி வேலையில இறங்குவாங்களா இல்லை என்பதெல்லாம் சோதித்து பார்த்து, நம்ம கட்சிக்காரங்களை மட்டும் நம்பினா போதாது, நம்மளை மட்டும் நம்பினா போதாது, வெளியிலிருந்து எவனா ஒருத்தனை கூட்டு வந்து அதன் மூலமாக தேர்தல் வியூகம் வகுத்து அதன் மூலம் வெற்றி பெற முடியுமா என்றால் கூட அந்த விஷயத்தை கூட கையாளக்கூடியது திமுக.
அதுல கொள்கை கோட்பாடு என்றெல்லாம் வெற்றிக்கு பயன்படாது. அதெல்லாம் கள யதார்த்தம் என்ன, எது களத்துல செல்லுபடியாகும் என்பதையெல்லாம் கணக்கிட்டு பார்த்து அரசியல் செய்யக்கூடியது திமுக. அதனால உன்னால தனித்து நிற்க முடியுமா அப்படின்ற ஹேஷ்டேக்கும், இரண்டாவது முக்காடு போட்ட லதா, அந்த லிங்கா பட விஷயமாக கோர்ட்டுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க போல இருக்குது லதா ரஜினிகாந்த் அவர்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் கோர்ட்டுக்கு போறது அவமானம் என்று நினைக்கிறாங்களோ என்னவோ, தலையில வந்து முக்காடு போட்டுன்னு போனாங்க. ஆனால் திரைப்பட விஷயமாக கோர்ட்டுக்கு போயிருக்கிறீங்க, நீங்க முக்காடு போயிட்டு இருக்கீங்க, லிங்கா பட விஷயத்துல தயாரிப்பாளரை ஏமாத்தி இருக்கிறீங்க அப்படின்னு சமூக வலைதளவாசிகளும் லிங்கா பட தயாரிப்பாளர்களும் பல பேரும் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கின்ற பொழுது, நான் வெயிலுக்காக தான் போட்டுட்டு போனேன், மற்றபடி வழக்குக்காக போறோமே, நம்ம ஏன் முகத்தை காட்டணும் என்று மறைச்சிக்கிட்டுலாம் போல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சமீப காலமாக நம்ம ரஜினிகாந்த் அவர்களும் அவங்க மனைவியும் சமூக வலைதளத்துல ரொம்ப விமர்சிக்கப்படுகின்றார்கள். அதுலயும் லதா ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்களை ஒரு பெரிய தலைவராகத்தான் பார்க்கிறேன். அவர் அரசியலுக்கு வந்திருக்கணும், அரசியலுக்கு வராதது ஏமாற்றம் தான் என்று சொல்ற விஷயமானது, நீங்க அரசியலுக்கு வர வரன்னு சொல்லி ஏமாத்தி சம்பாதிச்சது தான் அதிகம். உங்களால ஒரு பைசா அடுத்தவனுக்கு கொடுக்க மனசு கிடையாது. விஜயகாந்த் மாதிரி நீங்க கிடையாது. நீங்க இது வரைக்கும் எத்தனை வழக்கை சந்திச்சிருக்கீங்க? ஸ்கூல்ல வேலை பார்க்கறவங்களுக்கு சம்பளம் கொடுக்காதவங்க, கொரோனா காலத்துல வரி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு வழக்கு போட்டவங்க, சொகுசு காருக்கு நாங்க வரி கட்டணுமான்னு கேட்டவங்க. அதனால உங்க பணத்தினுடைய முடிச்ச அவுக்காத நீங்க பணம் எப்படி சம்பாதிக்கும் என்பதுல கில்லாடியா இருக்கக்கூடியவங்க. எப்போதெல்லாம் படம் ரிலீஸ் ஆகுதோ அப்போதெல்லாம் அரசியல் ஆசையை ஊட்டி ரசிகர்களை ஒன்று திரட்டி படங்களை வெற்றி பெற வச்சீங்க. இன்னைக்கு கோர்ட்டு படி ஏறுறீங்க, நீங்க செஞ்ச தப்புக்கு தானே படி ஏறுறீங்க, அதுல என்ன முக்காடு ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு லதா ரஜினிகாந்த் அவர்களை முக்காடு போட்ட லதா அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது இரண்டாவது ஹேஷ்டேக். மூன்றாவதாக விஜயகாந்த் என்ற ஹேஷ்டேக் தான் போகுது. 9 மணிக்கு தான் அவர் பற்றியான முழு விவரம் மருத்துவ அறிக்கை வருகிறது. அதற்கு பிறகு நம்ம பேசலாங்க. எனக்கு என்னவோ இந்த சமூக வலைதளவாசிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தவறுகளை மறைப்பதற்காக இந்த மாதிரி ஹேஷ்டேக்ல ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்குதுங்க. சென்னை பெருவெள்ளமா இருந்தாலும் சரி, தூத்துக்குடி அதன் சுற்றுவட்டார பெருவெள்ளமா இருந்தாலும் சரி, திமுக சரியாக கையாளவில்லை என்பது எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு. ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கு நிவாரணம் கிடைச்சது, யாருக்கு நிவாரணம் கிடைக்கல, நிவாரணத்தை எதிர்பார்த்து யாரெல்லாம் இருக்கிறாங்க, இவற்றை பற்றியெல்லாம் ஊடகங்கள் பேசாம ஏதோ ஒரு திசை திருப்புதலுக்காக ஒட்டுமொத்தமாக பல்வேறுபட்ட ஹேஷ்டேக்குகளை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இது நமக்கு ஏற்புடையது கிடையாதுங்க. இப்போ பாஜகவுக்கு துரோகம் செய்த நிதிஷ்குமாருடைய ஆட்சி களைய போகிறது. பீகார்ல பாஜகவுடன் கூட்டணி போட்டு தான் நிதிஷ்குமார் அவர்கள் தேர்தலில் சந்தித்தாருங்க. அதுல பாஜக 76 இடங்கள் வெற்றி பெற்றது. நிதிஷ்குமார் அவர்கள் 45 இடங்களில் வெற்றி பெற்றார்கள்.
பாஜகவுடைய வாக்குறுதியை பொறுத்த வரைக்கும் நாங்க எவ்வளவு வெற்றி பெற்றாலும் நிதிஷ்குமார் அவர்கள் தான் முதலமைச்சர் என்று சொல்லிட்டு பீகார் முதலமைச்சராக ஆக்கினாங்க பாஜக காரங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பாஜக நிதிஷ்குமார் மீது வைத்த நம்பிக்கை மாதிரி நிதிஷ்குமார் அவர்கள் பாஜக மீது வைக்கல. சமயத்துக்கு ஏத்த மாதிரி காங்கிரசுடன், கம்யூனிஸ்டுடன், லல்லு பிரசாத்துடன் கூட்டணி சேர்ந்து கொண்டு தன் ஆட்சியை தக்க வைத்தாரு. பாஜக வேண்டாம் என்று கூட்டணி விட்டு தூக்கி எறிஞ்சிட்டாருங்க. ஆனா இன்னைக்கு அதே லல்லு பிரசாத் மூலமாக இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்களுக்கு ஆப்பு வருதுங்க. நேத்து நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சி ஆலோசனை கூட்டத்தை கூட்டினாருங்க. ஏன்னா நாளைக்கு ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய தேசிய ஆலோசனை கூட்டமானது நடக்க போகுதுங்க. அதுக்கு முன்பாக ஒரு ஒத்திகை கூட்டத்தை நடத்தினார். அதுல பீகார்ல இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் கட்சியுடைய ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளை. ஆனா ஒரு 11 எம்எல்ஏக்கள் ஒரு அமைச்சருடைய தலைமையில போய் தனியா ஆலோசனை நடத்தியிருக்கிறாங்க. அதனால நிதிஷ்குமாருக்கு ஏற்கனவே 45 எம்எல்ஏக்கள் தான், இப்போ 11 எம்எல்ஏக்கள் தனியாக ஆலோசனை நடத்தியதுனால நிதிஷ்குமாருடைய ஐக்கிய ஜனதாதளமானது ரெண்டாக உடைகிறது. அவங்க லல்லு பிரசாத்தினுடைய ராஷ்டிரிய ஜனதாதளத்துடன் கைகோர்க்க போறாங்க, இல்ல அந்த 11 எம்எல்ஏக்களும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண போறாங்க. அதனால நிதிஷ்குமார் ஆட்சியானது பீகாரில் களைய போகிறது. நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஐஏஎஸ் படிச்ச ஆபீசர் தான். ஏதாவது குதிரை பேரத்துல ஈடுபட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக எம்எல்ஏக்கள் 76 பேரையும் உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்க பாஜக காரங்க. ரொம்ப எச்சரிக்கை. சோ இப்ப தேஜஸ்வி யாதவை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் கண்ணுல மண்ணை தூவிட்டு அவரு துணை முதலமைச்சராக இருக்கிறவர் முதலமைச்சராவதுக்கான வியூகத்தை வகுத்துட்டு இருக்காரு. இப்ப நிதிஷ்குமாருடைய 11 எம்எல்ஏக்கள் பதவி ராஜினாமா பண்ணாவோ இல்ல அந்த 11 எம்எல்ஏக்கள் அப்படியே வந்து ராஷ்டிரிய ஜனதாதளம் லாலு பிரசாத் கட்சியுடன் போய் இணைஞ்சாவோ தேஜஸ்வி யாதவ் அவர்கள் லாலு பிரசாத் மகன், இரண்டாவது மகன் முதலமைச்சர் ஆகிடுவாருங்க. ஏற்கனவே இந்த லாலு பிரசாத் கட்சிக்கு 79 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதோட சேர்த்து காங்கிரஸுக்கு 19 எம்எல்ஏ இருக்காங்க. அதனையும் சேர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு 15 எம்எல்ஏ இருக்காங்க. இது மொத்தத்தையும் கூட்டினா 115 எம்எல்ஏக்கள் வருகின்றார்கள். பீகார் சட்டப்பேரவையுடைய பெரும்பான்மை 122. ஆனா 11 எம்எல்ஏக்கள் காலி பண்ணா இந்த 115 எம்எல்ஏக்களே போதும். அதனால நிதிஷ்னுடைய ஆதரவு இல்லாமலே தேஜஸ்வி யாதவ் அவர்கள் லாலு பிரசாத் மகன் முதலமைச்சர் ஆயிடுவார். இப்ப பாஜக பக்கமும் போக முடியாம லாலு பிரசாத் பக்கமும் போக முடியாம இன்னைக்கு விழித்து கொண்டு இருக்கின்றார் நிதிஷ்குமார். பிஜேபிக்கு துரோகம் பண்ணிட்டு எப்ப போய் ஊழல்வாதி லல்லு பிரசாத்துடன் கைகோர்த்தாலோ நிதிஷ்குமார் அவர்கள் ஊழலுக்கு எதிரானவர் என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு நட்டாத்துல விட்டுருக்காங்க. சரி, இதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் நாம டெல்லிக்கு போலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நிதிஷ்குமார் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு சோனியா, ராகுல், மம்தா இந்த தலைவர்களையும் சந்திக்க போறாங்க. இவங்களுடைய சமரசத்தின் காரணமாக லாலு பிரசாத் வந்து பாத்தீங்கன்னா ஐக்கிய ஜனதா தளத்தை உடைக்கின்ற விஷயத்தை கைவிட்டுருவார் என்று என்றாங்க. அப்படி இல்லையா, நீ அந்த பக்கம் போனா நான் இந்த பக்கம் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மீண்டும் நிதிஷ்குமார் அவர்களை சந்திப்பதற்கு டெல்லியில நேரம் கொடுத்தால் சந்தித்து பாஜக நிதிஷ் கூட்டணி உருவாவதற்கான வழிவகை செய்வார். அதன் மூலமாக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார். ஏன்னா பாஜக தான் 76 எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, அதனால எத்தனை பேர் போனாலும் நிதிஷ்குமாருக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம முதலமைச்சராகவே தொடரலாம் என்பதற்காக டெல்லிக்கு ரெண்டு பெரும் தலைவர்களை, காங்கிரஸ் மற்றும் பாஜக தலைவர்கள், யாரு நமக்கு அடைக்கலம் கொடுக்கிறார்களோ, யாரு நம்முடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்கு உதவுகின்றார்களோ அவங்கள சந்திச்சு நாம நம்ம ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றது நிதிஷ்குமாருடைய எண்ணமா இருக்கிறது. காங்கிரஸ் தலைவரை சந்திப்பதற்கு காரணம், நீங்க RDS என்று சொல்லப்படுகின்ற ராஷ்டிரிய ஜனதா தளத்து கட்சிக்கு ஆதரவு தரக்கூடாது, உங்க 19 எம்எல்ஏக்களும் என்ன கூட்டணிக்குள்ள வச்சுக்கொண்டு என் ஆட்சியை கலைக்க பாக்குறாங்க லாலு பிரசாத் யாதவ்லாம். அதனால காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கின்ற பீகார்ல 19 எம்எல்ஏ இருக்காங்க, அவங்க எனக்கு ஆதரவா இருக்கணும், அது லாலு பிரசாத் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு பேச போறாரு. அது ஒத்துக்கிட்டாங்கன்னா லாலு பிரசாத் யாதவுடைய மகனுடைய கனவு நிறைவேறாது. அதோட நிதிஷ்குமார் அவர்களே வந்து முதலமைச்சராக தொடர்வார். அதனால டெல்லி வியூகம் கை கொடுக்குதா இல்ல ஆட்சி கவுழுதா என்பதை பொறுத்து வந்து பார்க்கணுங்க. இப்போ அண்ணாமலை சொல்லி இருக்கின்ற மெய்சிலிருக்கின்ற சம்பவம் அவரே சொல்றாரு, அதை கேட்டுட்டு வாங்க.
எப்ப நீங்க இந்த யாத்திரையை உங்களுடைய யாத்திரையாக நினைக்கின்றீர்களோ அன்னைக்கே அந்த யாத்திரை வெற்றி பெற்று விட்டது. அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அற்புதமான நன்றிகளை, வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்து, நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க இல்லைன்னு எனக்கு தெரியும். அந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன், அதுதான் கை தூக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் இங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி இல்லைன்னு எனக்கு தெரியும். அண்ணா, இந்த யாத்திரைக்கு சும்மா வந்தேன், எட்டி பார்க்கலான்னு வந்தேன், என்ன பேசுறீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். பெரிய கூட்டம் வருதுன்னு சொன்னாங்களே, நாகப்பட்டினத்துல போய் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். ஐயா, உங்களுடைய நம்பிக்கை எங்களை மெய்சில் இருக்க வைக்கிறது. அப்படிதான் ஒரு கட்சி வளரும். மாற்றுக் கட்சியில இருந்தேனே, நீ கரை வேட்டியை கழட்டி வச்சுட்டு நார்மல் வேட்டியை கட்டிட்டு வந்து பாக்குறேனே நான். அப்படியே சில அண்ணா திமுக தான். நீங்க திமுக திட்டினா கூட நான் வந்து கேட்க வந்திருக்கேன். நான் திமுக எப்போதுமே திட்டியதில்லை சகோதர சகோதரி. திமுகவுடைய தலைவர்களை நான் திட்டி பேசிக் கொண்டிருக்கின்றேன். அவர்கள் செய்வது தவறு. தொண்டர்களை பற்றி எப்பொழுதும் தவறாக பேசியவன் நான் கிடையாது. ஆனால் எப்படிப்பட்ட மனிதர்கள் இதில் கலந்திருந்தாலும் கூட நாங்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒரே ஒரு முறை ஒரு நம்பிக்கையை 2024 மோடி என்கின்ற மனிதன் மீது ஒற்றை நம்பிக்கை வைக்க.
அதாவது அண்ணாமலை பார்ப்பதற்கு பெரும் கூட்டம் கூடுது என்பதில் மாற்றுக்கிறது கிடையாதுங்க. நான் நாகப்பட்டினத்துல இன்னொரு காட்சியை பார்த்தேன். இந்த போட்டோவை பாருங்க. இதுல ஒரு இஸ்லாமிய பெண்மணி அண்ணாமலை ரத யாத்திரையை வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ தமிழகத்துல உண்மையாகவே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அதனால தான் பிற கட்சிக்காரங்களும் வந்து அண்ணாமலை அவர்கள் என்ன பேசுறார் என்பதை வந்து பார்க்க வந்திருக்காங்க. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் மெய் சிலிர்த்து விட்டாரு. அதனையும் தாண்டி கீழ்வெண்மணி படுகொலை தொடர்பாக பெரியார் பேசின விஷயம் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கின்றார். எந்த மனிதனும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தா இருக்குது பெரியார் கருத்து.
அன்னைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இந்த கீழ வெண்மணி சம்பவத்தை பத்தி பேசினார். தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும், அதாவது 100 ரூபாய் கிடைச்சா 100 ரூபாய் எப்படி வாழணும்னு கத்துக்கணுங்களா, 50 ரூபாய் கிடைச்சா 50 ரூபாய் எப்படி வாழணும்னு கத்துக்கணுமா, சாப்பாடே கிடைக்கலனா கூட சாப்பாடு இல்லாம எப்படி இருக்கிறதுன்னு கத்துக்கணுமா. பெரியார் சொல்றாரு பாருங்க, தொழிலாளர்கள் தங்களுக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கம்யூனிஸ்ட் தோழர்கள் உங்களுக்கு கூறாமல் நாட்டிலே கலவரத்தையும் புரட்சியும் ஏற்படுத்தி இன்றைய தினம் வலதுசாரியாக இருந்தாலும் சரி, இடதுசாரியாக இருந்தாலும் சரி, அதிதீவிர கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, இந்த திமுக ஆட்சியை கவிழ்த்து விட வேண்டும் என்கின்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நான் அரசியல் ஒரு 4 ஆண்டுகளா இருக்கிறேன்.
இவரையெல்லாம் தலைவராக வைத்துக் கொண்டு இன்றைக்கு வைக்கம் போராட்டத்தினுடைய 100வது விழா நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட் சென்டர்ல முதலமைச்சர் தலைமையில் நடக்க போகுது. இதுல பினராயி விஜயன் அவர்கள் கலந்து கொள்ள போகின்றார்கள். இப்பேற்பட்ட தலைவருக்கு தான் வைக்கம் போராட்ட வீரர் என்ற பட்டமும் கொடுக்கிறாங்கப்பா. அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியானது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பெரியார கேட்டுக்குச்சு, நீங்க வைக்கம் போய் தீண்டாமை ஒழிப்பு போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்க, அங்க மகாதேவர் என்ற கோயில் இருக்குது, அந்த கோயிலை சுத்தி தலித்து மக்கள் நடப்பதற்கு ஒத்துக்க மாட்டாங்க, நீங்க அங்க போய் போராட்டம் பண்ணீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு 2 முறை 3 முறை காங்கிரஸ் கட்சியானது காந்தியினுடைய வற்புறுத்தனால வைக்கம் போய் போராடுறாரு பெரியார். அவரா போல தலித் மக்களுக்கு விடுதலை வாங்கி தர வேண்டும், உரிமை பெற்று தர வேண்டும் என்றெல்லாம் போலைங்க. அப்படி போற ஆளா இருந்தா கீழ்வெண்மணியில எப்படி பேசியிருக்காரு, அந்த மாதிரி பேசியிருப்பாரா? ஆனா கடைசியில வைக்கம் போராட்டத்துல பெரியார் அவர்களை 2 முறை கைது பண்றாங்க. ஒரு முறை 3 மாசம் தண்டனை, ரெண்டாவது முறை 6 மாசம் தண்டனை, கைகள்ல சங்கிலியெல்லாம் கட்டப்படுகின்றார். அதற்கு பிறகு காங்கிரஸ்ல இருக்க மாட்டேன், என் உயிருக்கு ஒல வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் விட்டு வெளியே வந்துட்டார். அதோட தலித்துகளுக்கு ஆதரவான எந்த போராட்டத்திலும் பெரியார் கலந்து கொள்ளவில்லை. பத்திரிகைகளை எழுதுவாரு, பேசுவாரு, ஆனா தலித்துகளுக்காக களத்துல நின்ன பெரியாருடைய எந்த போராட்டத்தையும் நம்ம அரசியல் வரலாற்றுல பார்க்கவே முடியாது. ஆனா இன்னைக்கும் தலித்துகள் கொண்டாடுகின்றார்கள் பெரியாரை. அவருடைய இயக்கத்துல கூட தலித்துகளுக்கு இடம் கொடுக்கல, ஆனா பெரியாரை கொண்டாடுகின்றார்கள். இதையெல்லாம் திமுக ஊடகங்கள் பெரியாரை மிகப்பெரிய தலைவராக கட்டமைப்பதனுடைய விளைவு. கடைசியாக அண்ணாமலை அவர்கள் வந்து நம்ம பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் GST எப்படி நான் பங்கிட்டு தருகின்றேன் அப்படின்றதெல்லாம் அறிக்கையை வெளியிடுறாரு. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் நானும் கணக்கு வழக்கை வெளியிட்டா எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு முதல்வர் கணக்கு வழக்கை வெளியிட்டார்னு வச்சுக்கலேன், அது ஒட்டுமொத்தமாக ஊழல்ல கொள்ளடிக்கப்பட்டவருடைய பட்டியலாகத்தான் இருக்கும் என்று சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு ஊழல் பட்டியலை வந்து ஒட்டுமொத்தமாக முதல்வர் படிக்கிற மாதிரி படிச்சிருக்கிறாரு. அதையும் பார்த்துருங்க.
ஜெகத் ரட்சகன் அவருடைய இல்லத்துல இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் ரைடு நடத்திய பொழுது 1250 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. அவர் கணக்கு சொல்லுவார், 1250 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. பொன்முடி அண்ணன் வீட்டுல சமீபத்தில் அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பொழுது 42 கோடி ரூபாய் வைப்பு நிதி, 42 கோடி ரூபாய் வைப்பு நிதி. அவர் UAE-ல துபாயில யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனியை 41 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி 2022ல 110 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எல்லாம் கணக்குல நம்ம ஜிஎஸ்டி கணக்கு தான், வரி கணக்கு எழுதுவோம். அவருடைய ஒரே ஒரு ஃப்ராடு, பொன்முடியினுடைய ஒரே ஒரு fraud, universal business venture FZ என்கின்ற நிறுவனத்தை ஒரு பினாமி மூலமாக துபாயில 41,57,000 ரூபாய்க்கு வாங்கி 4 ஆண்டுகள் கழித்து 110 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எப்படி பாருங்க, லாட்டரி சீட்டு மாதிரி. அது 11 அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் எல்லாம் சேர்த்துக்கிட்டே வாங்க. டிஎம்கே பார்ட் 1 ஃபைல்ஸ்ல நாம் கொடுத்திருக்கக்கூடிய கணக்கு 3,21,000 கோடி ரூபாய் அவருடைய மதிப்பு. ஜெகத் ரட்சகன் அவர்கிட்ட மட்டுமே 60,000 கோடி ரூபாய் சொத்து. இந்தோனேஷியாவிலிருந்து, கொழும்புல இருந்து உலகம் முழுவதுமே அவர் வைத்திருக்கக்கூடிய துறைமுகங்கள் அதெல்லாம் தாண்டி பிடிஆர் அண்ணன் நிதியமைச்சர் தான் அருமையா கணக்கு சொன்னார். அவர் கணக்கு தான் பெஸ்ட் கணக்கு, நம்ம கணக்கை விட சிறந்த கணக்கு. மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய் கொள்ளடிச்சிருக்காங்க ஆனார். கரெக்டான கணக்கு எல்லாம் உங்களுடைய.
ஸோ ஒட்டுமொத்தமாக என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் பல்வேறுபட்ட தகவல் அடங்கிய களஞ்சியமாகத்தான் கொண்டு போறார் அண்ணாமலை. பல்வேறுபட்ட கட்சிக்காரங்க, பல்வேறுபட்ட மக்கள் இந்த என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது அமைந்திருக்கிறது. மொத்தத்தில் என் மண் என் மக்கள் நடைப்பயணமானது மக்களுடைய கவனம் பெறுகிறது, பாஜக வளர்கிறது, அரசியல் களத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியவங்க மக்கள். இல்லை வடிவேலை வேடிக்கை பார்த்த மாதிரி அண்ணாமலை வேடிக்கை பார்த்துட்டு போறாங்களா என்னன்னு தெரியாதுங்க. உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.